ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட ஒவ்வொரு வாரமும் TRP காத்துட்ருக்கோம். இப்போ 23வது வாரத்திற்கான TRP போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது அர்பன்லேயும் சரி, அர்பன் அண்ட் ரூரல்லையும் சரி TRP குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டே வைஸ்லேயும் பார்த்துடலாம். ஸோ அர்பனில் போன முறை வந்து போன வாரம் 6.3 எடுத்திருந்தாங்க. இந்த வாரம் 6.1. அர்பன் அண்ட் ரூரலில் 5.49 எடுத்திருந்தாங்க. இந்த வாரம் 5.22. ஸோ 6.1 அர்பனில், அர்பன் அண்ட் ரூரலில் 5.22. ரொம்ப குறைவெலாம் இல்லை, 0.2 குறைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துருச்சுல அப்படிங்கிறதான். சரி, ஒவ்வொரு நாள் அப்படிங்கும்போது ஆரம்பம் திங்கட்கிழமை ரொம்ப அதிரடியாக 6.5 எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 5.9 செவ்வாய்க்கிழமை, அடுத்து புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் 6.2 அப்படின்னு எடுத்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை ரொம்பவே குறைஞ்சிருக்கு, 5.6 அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு சொல்லணும், இன்றைக்குமே அப்படி தான். நான் எபிசோட் பார்க்க பார்க்க இந்த இதெல்லாம் எல்லோரும் பார்த்துருவாங்களா, TRP குறையாதா அப்படின்னு ஒரு கேள்வி இப்போது கொஞ்சம் சமீபத்தில் எனக்கே தோணிகிட்டே தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல வாய்ப்பு 7:30 ஸ்லாட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி, சொல்லணுன்னா சேனல் வைஸ் அர்பனில் வந்து 5வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஏன்னா சின்ன மருமகள் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் 6.6 எடுத்து லீட் பண்ணியிருக்காங்க மகாநதியை விட. ஸோ அதனால் 5வது இடத்துல சேனல் தரப்பில் எடுத்திருக்காங்க. அர்பன் அண்ட் ரூரல்லையும் டாப் 10 நுழையில. ஸோ பார்ப்போம், போகக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் ட்ராக்கை ஷைன் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாரத்துக்கான ட்ராக்குமே எனக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் என்னமோ கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா ஒரு எனர்ஜி குறைஞ்சிருது மனசில். இருந்தாலும் இதுவும் கடந்து போகும், ஒரு கம்பேக் கொடுப்பாங்கங்கிறதோட அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ இருக்குது. ஸ்டேடியம்.